Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் நாம் பூரண பொலிவு எனும் போற்றிப் பாடலை முதலில் அனுபவிப்போம். உதயக்கதிரே போற்றி, உயிரே போற்றி, சிதறும் சுடரின் செழிப்பே போற்றி, ஞாயிறு போற்றி, நாயக போற்றி, மாயிருள் அகற்றும் மருந்தே போற்றி, மயக்கம் நீக்கும் வரமே போற்றி, வியக்கும் அருளின் விழுதே போற்றி, காற்றே போற்றி, கனலே போற்றி, மாற்றி வழங்கும் மழையே போற்றி, புல் முதல் புவனம் ஈராய் புதுமை நல்கும் பொலிவின் நலனே போற்றி, சக்தி கொடுக்கும் சத்திய போற்றி, பக்தியின் நெஞ்சில் படர்ந்தாய் போற்றி, அறிவின் தெளிவே அழகே போற்றி, திருவே போற்றி, திறனே போற்றி, அழியா பொருளே அமுதே போற்றி, விழியாய் ஒளியாய் விளைந்தாய் போற்றி, அரியே போற்றி, அயனே போற்றி, அரணே போற்றி, அண்ணாய் போற்றி, ஞான ஒளியே நம்பி போற்றி, மோனத்துதிக்க முதலே போற்றி, காணற்கரிய கருணை போற்றி, பேணற்கரிய பெரும போற்றி, காலச் சுழலின் கருத்தே போற்றி, மூலக்கருவின் மூச்சே போற்றி, பணியில் நிறையும் பலனே போற்றி, துணிவின் உணர்வில் தொடர்வாய் போற்றி, வையம் வானம் அளந்தாய் போற்றி, செய்யும் வினையின் சிறப்பே போற்றி, பொய்மை அழிக்கும் புகழே போற்றி, மெய்யே போற்றி, வேதா போற்றி, உய்யும் வழிக்கோர் உறவே போற்றி, நெய்யும் இனிமை நினைவே போற்றி, இந்திரா போற்றி, யம போற்றி, சந்திர சூரிய தேவனே போற்றி, ஏழு புரவியில் அமர்ந்தே உலகைச் சூழும் கிரணமாய்ச் சுழல்வாய் போற்றி, அதிதி தேவியர் அருமை கேயவர் உதரம் துலங்க உதித்தோய் போற்றி, பனியின் பகைவ பரம போற்றி. சினத்தில் தீயரை தகிப்பாய் போற்றி. ஊழியில் அழியும் உயிரை காத்து வாழ வைக்கும் வள்ளால் போற்றி. மூவேதத்தின் கரை கண்டு உணர்ந்த தேவே போற்றி. ஷீலா போற்றி. பிங்கள நிறத்தின் பிரபுவே போற்றி. மங்களம் நல்கும் மறையே போற்றி. இருபத்தி ஏழு விண்மீன் தனக்கும் விரியும் ஒளியை விதைத்தாய் போற்றி. வெற்றியின் வடிவே வேந்தே போற்றி. மற்றோர் நிகரிலா மாண்பே போற்றி. தாமரை மலரச் செய்தவா போற்றி. சாமியே போற்றி. சகலனே போற்றி. பொன்னின் ஒளியாய்த் திகழ்வோய் போற்றி. தன்னிலே அனைத்தும் தரித்தாய் போற்றி. காரண போற்றி. காரிய போற்றி. பூரணமான பொலிவே போற்றி. தொடர்வது பரம்பொருள் குறித்த சிந்தனை. ஆதித்ய வர்ணம் தமச பரஸ்தாத் என்று கோஷமிடுகிறது நமது வேதம். சூரியனை போன்று ஒளிமயமானதாயும் இருளுக்கு அப்பாற்பட்டதாயும் பரம்பொருளை வர்ணிக்கிறது. ஆகாயத்தில் வெகு தூரத்தில் உள்ள அருந்ததி நட்சத்திரத்தை காட்டுவதற்கு முன் நட்சத்திரங்களை காட்டி அதன் பிறகு அருந்ததியை சுட்டிக்காட்டுவது போலும், மரங்களை காட்டி பிறையை சுட்டிக்காட்டுவது போலும் கருத்துக்கு மட்டுமே புலப்படும் சூக்குமமான தத்துவ விஷயத்தை கண்ணுக்கு புலப்படும் உடலை வைத்தே நமது மூதாதையர் வலியுறுத்தினர். மேற்கூறிய பொருளை உணர்த்தும் கைவல்ய நவநீத பாடலை நாம் இங்கே சிந்திப்போம். தாளத்தின் மரங்கள் காட்டி தனிப்பிறை காட்டுவார் போல், ஆலத்தின் உடுக்கள் காட்டி அருந்ததி காட்டுவார் போல், தூலத்தை முன்பு காட்டி சூக்குமப் பொருளான மூலத்தை பின்பு காட்ட முனிவரர் தொடங்கினாரே என்கிறது கைவல்ய நவநீதம். இந்த கருத்தை ஒட்டி பரம்பொருளை வணங்கும் பொழுது உதாரணத்திற்கு முனிவர்கள் சூரியனையே உபமானமாக கூறி வந்துள்ளனர் என்பதை நாம் வேத வாக்கினால் அறிகின்றோம். இறைவனை வருணிக்கும் பொழுதும் ஒளிமயமானதை விளக்குகையிலும் சூரியனையே நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்கிறோம். பலர்புகழ் ஞாயிறு கடற்கண்டா அங்கு ஒவ்வொரு அங்கு ஒவ்வொரு இமைக்கும் சேன் விளங்கவிரொளி என்று திருமுருகாற்றுப்படை கூறுகிறது. பருதி பலவும் எழுந்து சுடற்பாலித்தார் போல குலவு மகரக்குழை என்று கலிவெண்பா கூறுகிறது.
இளம் பருதி நூறாயிரம் கோடி போல வளம் தரு தெய்வீக வடிவம் என்றும் கலிவெண்பா மற்றொரு பாடலில் கூறுகிறது. அருண கிரண ஜாலைகி என்று அம்பாளை துதி செய்கிறோம். தியானம் செய்யும் அடியார்கள் மனக்கண்ணில் பலவாக காட்சி தரும் பரம்பொருள் ஒளிவடிவமாக காட்சி அருளுகின்றபடியால் பரம்பொருளின் ஒளியின் முன் அஞ்ஞானம் என்ற மாயை நம்மை விட்டு அகல்கிறது. அதுபோல் சூரிய வெளிச்சத்தில் புறத்தே உள்ள இருட்டு அகலுகிறது. புறம் அகத்தின் தோற்றமே தவிர வேறு இல்லை. ஆகவே புறத்தேயும் காணும் பிரத்யக்ஷ தெய்வம் என்று சூரியனை கொண்டாடினர். ஆராய்ச்சிக்கு எட்டாமலும் நியதிக்கு புறம்பின்றியும் ஒழுங்குடன் ஒரே கதியில் இயங்கி வரும் ஆதவனை கண்காணும் தெய்வமாக தொழுது வருவதில் வியப்பு ஏதுமில்லை. நாத்திகத்தையே மூச்சுக்காற்றாக நினைத்து அன்றாட அலுவல்களில் ஈடுபடுவோர் கூட ஆதவனிடம் அடக்கமாய் உள்ள பரம்பொருள் தன்மையை விவாதித்து விமர்சித்து பரிகசிக்க துணிவதில்லை. அலங்கார பிரியோ விஷ்ணுகு, அபிஷேக பிரியோ சிவக, நமஸ்கார பிரியோ பானுகு என்றபடி எல்லா ஜீவராசிகளும் உறக்கம் கழித்து விழிப்பெய்தி மனமகிழ்வுடன் பகற்பொழுதை உற்சாகத்தோடு ஆரம்பிக்க காரணம் ஆனவனான பகலவனை பிரார்த்தித்து நமஸ்கரிப்பது நமது மரபாக உள்ளது. அசௌ எஸ் தாம்ரோ அருணௌத பப்ரு சுமங்கலக என்று ஸ்ரீருத்ரம் கூறுகிறது. அதோ தாமிர வர்ணனாய் ஆடு மாடு மேய்ப்பவர் முதல் சகல ஜீவராசிகளும் காணும் வண்ணம் மங்களகரமாய் ஊர்ந்து செல்கிறான். அவனே பப்ரு எனப்படும் சூரியன் என்று ஸ்ரீருத்ரம் வர்ணிக்கிறது. ஒளியுள்ளவற்றுள் ஒளியாக நிற்பது ஆத்மா. இது அறிவுமயமாக நிற்கின்றது. சிலர் இந்த பரதத்துவத்தை தியானத்தின் மூலம் காண்கிறார்கள், சிலர் கர்மத்தின் மூலம் காண்கிறார்கள், சிலர் மனத்தினால் அறிகிறார்கள், சிலர் கேட்டறிந்த வேதாந்த உண்மைகளை திடமாக நம்பி ஜனன மரண துன்பத்தை கடக்கிறார்கள். இப்படி நம் உடலிலே உறைந்திருக்கும் பரமனை எப்படியும் அறிய வேண்டுவதே மனிதனின் தலையாய கடன். அதை நாம் நிஷ்காமியமாக பலத்தை எதிர்பாராது கர்மத்தை செய்து மனத்தை இழுக்கும் இன்பத்தை இறை உணர்வால் அகற்றி சூரிய மண்டலத்திற்குள் அந்தர்யாமியாக இருக்கும் நம்முள் இருக்கும் அந்த பரம்பொருளை அறியவே பிள்ளை பிராயம் தொடங்கி இச்சமுதாயம் முயற்சி செய்து வருகிறது. கண்ணில் படும் பரம்பொருளாய் திகழும் சூரியன் கருத்தில் ஏதோ ஒரு உருவில் பதிந்து விடுகிறான். அவனுடைய ஒற்றை சக்கர ரதமும் ஏழு குதிரைகளும் பத்தினியரும் நமக்கு தெரிவதில்லை. கண்ணை பறிக்கும் ஒளிமயமான சூரியனை புராணங்கள் ஆராய்ந்து உருவகப்படுத்தி இருக்கின்றன. அந்த உருவத்தை நாம் காணும் சூரியனில் நாம் தேடி பார்க்க விழைவதில்லை. ஏனெனில் இயற்கை என்பது ஒரு புதிர். அதற்கு விடை தேட பல கோடி ஜென்மாக்கள் நாம் எடுக்க வேண்டும். இயற்கையே பரம்பொருள் என்று பொதுவாக நாம் கொண்டாடுவதே விவேகமாகிறது. சூரியன் என்ற பரம்பொருள் அம்சத்தை காண கொடுத்து வைத்த பாக்கியசாலிகளாகவே நாம் நம்மை கருதி எல்லா வழிபாடுகளுக்கும் மேல் பிரத்யக்ஷ பரம்பொருளாக ஆதவனை துதிக்கிறோம். இந்த பரதத்துவத்தை ஸ்ரீ ஆதிசங்கரர் காணாபத்யம், கௌமாரம், சாக்தம், சைவம், வைஷ்ணவம் என்ற உருவ வழிபாட்டு முறைகளை வகுத்து சமுதாயம் உய்ய வகை செய்து கடைசியாக சகல ஜீவனும் பார்க்கும்படியான தெய்வத்தை உருவும் அருவும் ஆனவனை, ஒளிமயமானவனை எவன் சன்னிதானத்தில் சகல ஜீவராசிகளும் இயங்கி தத்தம் கடமைகளை ஆற்றுகின்றதோ அந்த சர்வ வல்லமை பொருந்தியவனை வழிபடும் மங்கள மார்க்கமாக சூரிய உபாசனையை வகுத்து நமக்கு கொடுத்துள்ளார். அதுவே ஸௌரம் எனப்படுகிறது. நாளைய நிகழ்வில் நாம் ஸௌரம் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் பூரண பொலிவாய் மதியொளியாய் திகழும் ஆதவனை போற்றி பாடிய பாடலையும் பரம்பொருள் குறித்தும் நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை நாம் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.